Welcome to Madras Veettu Samayal. நம்ம டிராகன் பழ செடியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டெம்மில் மூணு பூக்கள் வச்சது. எனக்கு கொஞ்சம் ஒரே யோசனையாக தான் இருந்தது, விடலாமா காய்க்குமா வேண்டாவான்னு. அதுக்கப்புறமா நானே திங்க் பண்ணேன், ஒரு செடி வந்து தன்னால் அந்த ப இதுக்கு சத்துக்கள் கொடுக்க முடியலன்னா அதே வந்து விழுந்துரும், கீழே பூக்கள் வந்து கொட்டிடும், பார்ப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இது பண்ணி வளர்த்தேன். சூப்பராகவே வளர்ந்துட்டாங்க. என்னென்னா செவுத்தை ஒட்டி இருந்தனால ஒரு பழம் மட்டும் எனக்கு சின்னதாக கிடச்சிச்சு, மீதி ரெண்டு பழமும் நல்லா பெருசாக இருந்தது. மொத்தம் மூணு பழம் ஒரே செடியில். சூப்பர் தான். இந்த மாதிரி உங்கள் டிராகன் செடியிலையும் ரெண்டு இல்லைன்னா மூணு ஒரே ஸ்டெம்மில் வருதுன்னா நீங்கள் வந்து பூவெல்லாம் பிச்சு விட வேணாம், அப்படியே நீங்கள் வந்து வளர்த்து எடுங்க. நல்லாவே வளர்ந்து வராங்க. அது வளர்கிறதுக்கு மட்டும் செவுத்தை இடிக்காமல் ஏதாவது வச்சிங்க அப்படின்னா நல்லாவே வளருவாங்க. அதே மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் அமிலமோ இல்லைனா வாழைப்பழ கரைசல் இல்லைனா சிக்கன் மட்டன் கழுவுன தண்ணி இந்த மாதிரி கொடுத்தீங்கனாலே நல்லா காய் வைப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ புஷ்ஷாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.